ஸோ இப்போ சேலஞ்ச் என்னன்னு பார்த்தா 6 பால் அடிக்கிறோம். டைரக்ட் ஹிட்டாக இருக்கணும். ஸ்டம்பில் பட்டு விழுந்துருச்சுன்னா கணக்கு. இப்போ நானும் ஜெகன் 2 பேர் ஆட போகிறோம். இதில் யார் அதிகமான டைம் வந்து டைரக்ட் ஹிட், அதாவது ஸ்டம்பை டைரக்ட் பண்ணி அடிக்கிறோமோ அவங்க தான் வின்னர். ஸோ 6 ball. I start with first ball. Okay, ready? Ready தானே? ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. செகண்ட் பால் 1 6, 2ல் 1. Third ball miss. 3 பால்ல 1 பால் அடிச்சிருக்கேன். பார்க்கலாம், கண்டிப்பாக விடுவான். 4 பால்ல 2 பால். ஃபிஃப்த் பால். ஸ்டம்ப் வந்து இப்படி குறுக்கு வச்சு அவரோட புத்திசாலித்தனத்தை காட்டியிருக்காரு. இருந்தாலும் பரவாயில்ல, வீரன் ஆரம்பிச்சப்புறம் இதுக்கெல்லாம் தயங்கக்கூடாது. ஓகே, காதில் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன், மாற்றிட்டாரு. இப்போ 4 பால்ல 2 பால் அடிச்சாச்சு. இது வந்து ஃபிஃப்த் பால். ஃபிஃப்த் பால் மிஸ் ஆயிடுச்சு. 5 பால்ல 2 பால், 1 பால். அண்ட் இது வந்து லாஸ்ட் பால். மிஸ், ரொம்ப கேவலமான மிஸ்ன்னு சொல்லலாம் அந்த 6வது பால். ஸோ 6ல 2 பால் அடிச்சாச்சு. ஆட்ட நாயகன் ஜெகன் வராரு.
மாங்காய் அடிக்க அதை மாங்காய் நினச்சி அடிக்க வேண்டியதுதான். நமக்கு இவ்வளோ பால்லாம் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். 2 பால்ல முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கடவுள் தான் காப்பாற்றணும்.
3 அடிச்சாச்சு.
ஃபஸ்ட் பால் விட்டேன். செகண்ட் பால் விட்டேன். செல்வா தான் வின் பண்ண போல தெரியுது. ரெண்டாவது பால் எடுக்கணும்னு நினச்சா எடுத்துட்டேன்ப்பா. ஆ ஓகே, எப்படி பின்னாடி டெக்னிக் கஷ்டமா இருக்கு. ட்ரா பண்ணலாமா வேணாம்? பாருங்க, சென்டர் பால் நான் பாருங்க. செல்வா தான் வின் பண்ணியிருக்காரு. இந்த வாட்டி நான் தோத்துட்டேன், இல்லை விட்டு கொடுத்துட்டேன். இந்த வாட்டி அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்.
ஜெகன் வந்து 1 பாயிண்ட், நான் வந்து 2 பாயிண்ட்.